வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, காட்டேரி வசியத்தை பற்றி தான் நம்ம இந்த வீடியோ பதிவில் வந்து பார்க்க போகிறோம். அதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா காட்டேரிகள்லேயே வந்து நூற்றி எட்டு விதமான காட்டேரிகள் வந்து இருக்குது. அது என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா சண்டி காட்டேரி, இருசி காட்டேரி, பஞ்சமுக காட்டேரி, மோகன காட்டேரி, அக்னி காட்டேரி, மயான காட்டேரி அப்படின்ட்டு சொல்லிட்டு நூற்றி எட்டு விதமான காட்டேரிகள் வந்து இருக்குது. இப்போ நம்ம பார்க்க போகக்கூடிய காட்டேரி என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இருசி காட்டேரி. இந்த காட்டேரியோட குணநலங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, முதல் விஷயம் வந்து ஒரு ஈவு இறக்கம் இல்லாமல் ஏவல் வந்து ஆடும். காட்டேரிகள் அப்படின்னாவே பொதுவாக வந்து ஏவலுக்காக தான் வந்து பயன்படுத்துவாங்க. அதே போல் வந்து அந்த காட்டேரியும் வந்து ஏவலுக்கு பேர் போனக்கூடிய ஒரு தெய்வம் தான். அதனால் வந்து இது போல் காட்டேரிகளை வந்து ஏவலுக்காக வந்து பயன்படுத்துவாங்க. இன்னும் ஒரு சில மாந்திரிகர்கள் வந்து எதற்காக வந்து பயன்படுத்துவாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா தன்னோட தற்காப்புக்காக வந்து பயன்படுத்துவாங்க. இந்த காட்டேரியெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா முந்தைய காலத்தில் வந்து மாந்திரிகர்கள் வந்து அதர்வான மாந்திரிகர்கள் வந்து தன்னோட தற்காப்புக்காக பயன்படுத்துவாங்க. எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா எதிரி மாந்திரிகர் வந்து இவருக்கு எதுவும் வந்து இந்த மாந்திரிகருக்கு வந்து எதுவும் பண்ணிடக்கூடாது அப்படின்றதுக்காக வந்து தற்காப்புக்காக வந்து பிரயோகம் பண்ணி வசப்படுத்தி வந்து வச்சுருக்கிறாங்க. அதே போல் வந்து இந்த காட்டேரியை கொண்டு ஒரு நபர் மேலே ஏவல் பண்ணணும் அப்படின்னா அவங்க சுத்தமாகவே வந்து என்ன எப்படி சொல்கிறது அப்படின்னா உடம்புல உயிர் மட்டும் இருக்கும், மற்றபடி எந்த ஒரு இதுவுமே இல்லாமல் போயிடுவாங்க. பேய் பிடிச்சது போல் கத்திக்கிட்டு அது போல் வந்து இது பண்ணுவாங்க. அதே போல் வந்து இந்த காட்டேரியை வந்து விளக்கவும் அவ்வளோ எளிதில் வந்து முடியாது. அது எப்படி சொல்கிறது அப்படின்னா, இப்போ இந்த இடத்துல இந்த எல்லையிலேருந்து வேற ஒரு மாந்திரிகரை போய் பார்க்க போகிறாங்க அப்படின்னா இந்த காட்டேரி என்ன பண்ணும் அப்படின்னா அந்த மாந்திரிகரோட எல்லைக்கு போகும்போது வந்து அந்த இடத்த விட்டு விலகிக்கும். மறுபடியும் அந்த மாந்திரிகர் வந்து என்ன பண்ணுவார் அப்படின்னா ச சரி பண்ணியாச்சு அப்படின்னு மறுபடியும் திருப்பி அவங்கள அனுப்பிடுவார். திரும்ப அந்த எல்லையை விட்டு தாண்டி வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா இந்த காட்டேரியானது அவங்கள வந்து பின்தொடர்ந்து பிடிச்சிக்கும். யார் மேலே ஏவப்பட்டிருக்காங்களோ அவங்கள வந்து பிடிச்சிக்கும். அதே போல் வந்து அவங்களும் வந்து பேய் பிடிச்சது போல் வந்து கத்திக்கிட்டு உருண்டுக்கிட்டு எந்நேரமும் வந்து உடலில் ஏதாவது ஒரு ஒரு வலி, ஒரு எரிச்சல் அது போல் வந்து இருப்பாங்க. அதே போல் வந்து இந்த காட்டேரியோட துணை கொண்டு வந்து முக்கால ஞானத்தையும் வந்து அறியலாம். அதே போல் வந்து முக்காலமும் இவங்க முன்னாடி வந்து யாரும் வந்து அமர்ந்தாலும் சரி அவங்கள பற்றின வந்து முக்காலமே வந்து குறி வந்து தாராளமாக வந்து சொல்லும். எதிர்காலத்தை கேட்டாலும் சொல்லும், நிகழ்காலம் கடந்த காலம் எதை பற்றி கேட்டாலும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த காட்டேரியானது ஒரு குறி சொல்லக்கூடிய ஒரு தன்மை கொண்டது. அதே போல் வந்து இந்த பூஜையை வந்து பண்ணக்கூடிய நபர் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மன தைரியம் கொண்டவங்க தான் இந்த பூஜையை வந்து பண்ணணும். சும்மா ஏதோ நானும் பண்ணுறேன் அப்படின்றவங்களாம் வந்து இதை வந்து முயற்சி பண்ணாதீங்க. ஒரு மன தைரியம் இருக்கக்கூடிய நபர்கள் வந்து ஒரு மாந்திரிகன் ஆகணும் அப்படின்ற நபர்கள் வந்து தாராளமாக வந்து முயற்சி பண்ணுங்கள். மற்ற நபர்கள் வந்து இது போல் இருக்குது அப்படின்றத வந்து தாராளமாக வந்து தெரிஞ்சுக்கங்க.
ஏன் அப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு சில நபர்கள் வந்து பயந்த சுபாவம் வந்து கொண்டவங்களாக இருப்பாங்க. எதுவும் பூஜை நேரத்தில் வந்து ஏதாவது அமானுஷ்ய உருவங்கள் இல்லை அப்படின்னா விசித்திரமான சத்தங்கள் கேட்டு எழுந்து ஓடுனீங்க அப்படின்னா அதுவே உங்களுக்கு ஒரு பிரச்சனையாகி போயிடும். நான் உங்களுக்கு சொல்கிறது புரியும்னு நினைக்கிறேன். ஏன்னா இது போல் காளி விஷயத்தோட காட்டேரி விஷயம் பண்ணுறது வந்து கொஞ்சம் உக்ரமாக ரொம்ப வந்து அமானுஷ்யங்கள் இது போல் வந்து நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு ரொம்ப வந்து அதிகமாக இருக்குது. இந்த உபாசனையை பார்த்தீங்க அப்படின்னா பெண்களால் வந்து பண்ண முடியாது. அதனால் வந்து ஆண்கள் வந்து தாராளமாக வந்து பண்ணலாம். அதே போல் வந்து இது போல் அதர்வன வேதங்களை பொறுத்த மட்டும் வீட்டோடு வந்து பண்ணாதீங்க. வீட்டை விட்டு கொஞ்சம் தனிப்பட்ட அறை தனிப்பட்ட அறை கொஞ்சம் வீட்டை விட்டு தள்ளி இருப்பது போல் அது போல் வந்து தாராளமாக வந்து பண்ணுங்கள். ஏன்னா காட்டேரியெல்லாம் வந்து வீட்டுக்குள்ளே நுழைய ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா அது குடும்பத்தோட ஒன்றா இருக்கக்கூடியவங்களுக்கும் பிரச்சனை. அதனால் வந்து கொஞ்சம் தனியாக வச்சு இந்த பூஜையை வந்து உபாசனையை வந்து தாராளமாக வந்து பண்ணுங்கள். இதற்கு வந்து முதல் விஷயம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா படையல்கள் வந்து ரொம்ப வந்து விமர்சனையாக இருக்கணும்ப்பா. இது ஒரு விஷயம் வந்து இல்லை அப்படின்னா மற்ற தெய்வங்கள் மாதிரி கிடையாது. இப்போ காளியை பொறுத்த மட்டும் என்னோடய அனுபவ முறையை வந்து சொல்லியிருக்கிறேன். இருந்தாலும் நான் இன்னொரு தடவை வேணாலும் சொல்கிறேன் நான். ஒரு சைவ படையல் இல்லை நம்மளால் முடிஞ்சது என்னவோ அதை வச்சாலும் ஒரு பக்தி மூலியமாக வந்து தாராளமாக வந்து ஏற்றுக்கும். ஆனால் காட்டேரிகள் வந்து அது போல் வந்து கிடையாது. இது போல் வந்து அசைவ உணவுகள் வந்து கண்டிப்பாக வந்து வைக்கணும். ரத்தம் வந்து கோழி வந்து அறுத்து அந்த இடத்துல வந்து பலி கொடுத்து கண்டிப்பாக உதிரம் அந்த இடத்துல வந்து இருக்கணும். அது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கருப்பு சேவல் வந்து அருங்க. இதுவும் பார்த்தீங்க அப்படின்னா கூவாத வந்து அருங்க, கூவக்கூடாது. கூவாத அறுத்தீங்க அப்படின்னா ஒரு பச்சிளம் குழந்தைய பலி கொடுப்பதற்கு சமானமானது. இது போல் ஒரு கருப்பு கோழி குஞ்சை வந்து ஒரு சாவல் குஞ்சை வந்து கூவாமல் அறுத்தீங்க அப்படின்னா அது இது போல் ஒரு தன்மை கொண்டது. அடுத்தபடியாக பார்த்தீங்க அப்படின்னா புழுங்கரிசி சாதம் வந்து வைங்க. முடிஞ்சது அப்படின்னா கருவாடு, முட்டை இது போல் வந்து உங்களால் என்னென்ன முடியுமோ கவுச்சி ஐட்டங்கள் அது போல் வந்து வைங்க. ஈரல், தலை இதெல்லாம் வந்து சுட்டு வந்து வைங்க. அப்படி நீங்கள் படையல் வைக்கலை அப்படின்னா அந்த காட்டேரியானது வந்து என்ன பண்ணும் அப்படின்னா உங்ககிட்ட வந்து எதிர்பார்க்கும். உங்க சொல்கிறது புரியும்னு நினைக்கிறேன். உங்ககிட்ட வந்து எதிர்பார்க்கும். அதே போல் வந்து இந்த உபாசனை வந்து உங்களுக்கு வந்து சித்தி ஆயிருச்சு அப்படின்னாலும் நீங்கள் அமாவாசை அமாவாசைக்கு வந்து ஏதாவது ஒரு அசைவ படையல் வந்து கண்டிப்பாக வந்து போட்டு தான் ஆகணும். ஏதாவது ஒரு கோழி இது போல் பலி கொடுத்து கண்டிப்பாக பூஜையை வந்து பண்ணி தான் ஆகணும். இதற்குன்னு மட்டும் இல்லை, ஏவல் தெய்வங்கள் அப்படின்னு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னாவே சரி, அதற்கு வந்து அமாவாசை அமாவாசைக்கு வந்து பலி கொடுத்து தான் ஆகணும். அது ஏன் பார்த்தீங்க அப்படின்னா அப்போ தான் உங்கள் கூடயே வந்து இருக்கும். நீங்கள் சொல்லக்கூடிய ஒரு மாந்திரிய காரியங்களாக இருந்தாலும் சரி, ஒரு ஏவல் வேலையாக இருந்தாலும் சரி, அது உடனடியாக வந்து முடிச்சு கொடுக்கும். இது போல் பண்ணலை அப்படின்னா ஏவல் வந்து அந்த அளவுக்கு வந்து ஆடாது. அதற்கடுத்தபடியாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த காட்டேரிக்கு வந்து கண்டிப்பாக வந்து உருவம் வந்து கொடுக்கணும். இது பார்த்தீங்க அப்படின்னா சுவடிகளில் வந்து சொல்லப்பட்டிருக்கக்கூடிய முறைகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா மனித எலும்புனால் வந்து ஒரு பாவை வந்து செய்யணும் அப்படின்றத வந்து சுவடிகளில் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அது வந்து இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வந்து எல்லாருக்கும் வந்து சாத்தியம் கிடையாது. அதனால் வந்து ஒன்று புழுங்கரிசி மாவால் வந்து ஒரு பச்சரிசி மாவு, புழுங்கரிசி இது போல் வந்து செஞ்சு இதை ஒரு பிண்டை மாதிரி வந்து பிடிக்கலாம். ஆனால் அது ரொம்ப நாளைக்கு வந்து இருக்காது. அதனால் வந்து ஆலாமரத்தினால் ஆன ஒரு பாவையை வந்து செஞ்சு எடுத்துக்கோங்க. ஆலாமரத்தினால் ஆன பாவை வந்து ஏதாவது மரக்கடையில் கேட்டிங்க அப்படின்னா ஆலாமரத்து பாவை வந்து கண்டிப்பாக வந்து மரம் வந்து கொடுப்பாங்க. அதை வந்து உங்களால் முடிஞ்சாலும் சரி, இல்லை ஒரு கடையில் கொடுத்து ஒரு பெண் உருவம் மாதிரி வந்து செஞ்சு வாங்கி வச்சுக்கோங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா கடைசி வரையும் உங்கள் மாந்திரிக பூஜையில் வந்து கடைசி வரையுமே வந்து இருக்கணும். இப்போ உங்களுக்கு வயசான காலங்களில் வரையுமே இந்த பாவையானது இருக்கணும். அதுபோல் வந்து கொஞ்சம் நல்லதாக பார்த்து பண்ணி வாங்கி வச்சுக்கோங்க. அந்த ஆலமரத்துலேயே பார்த்தீங்க அப்படின்னா நடுமையே வந்து வைரம் வந்து வரும். வைரத்தில் தான் வந்து பொதுவாக வந்து உலக்கை இது போல் வந்து ஸ்ட்ராங்காக வந்து பண்ணுவாங்க. அதே போல் அந்த வைரத்தில் வந்து பண்ணுனீங்க அப்படின்னா நீண்ட காலம் வந்து இருக்கும். அதை வந்து தேர்ந்தெடுத்து வந்து வச்சுக்கோங்க. அதற்கு அடுத்தபடியாக பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து உடுத்திக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கருப்பு பட்டு வஸ்திரம் வந்து உடுத்திக்கங்க. இல்லை அப்படின்னா கருப்பு வஸ்திரம் வந்து உடுத்திக்கங்க. அந்த பாவைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா முடிஞ்ச வரையும் ஒரு கருப்பு பட்டு வஸ்திரத்தை வந்து உடுத்த பாருங்கள். அதே போல் வந்து மலர்கள் பார்த்தீங்க அப்படின்னா அந்த காட்டேரிக்கு வந்து செவ்வரளி மலர்களால் வந்து அர்ச்சனை வந்து பண்ணுங்கள். நீங்களும் பார்த்தீங்க அப்படின்னா கழுத்தில் அணிஞ்சுக்கிறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ருத்ராஜர மாலையை வந்து பயன்படுத்துங்க. மந்திர உரு பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பதாயிரத்தி எட்டு ஒரு முறை வந்து உச்சரிக்க சொல்லியிருக்கிறாங்க, சுவடிகளில் வந்து சொல்லப்பட்டிருக்குது. ஆனால் இதை வந்து ஒரே நாளில் வந்து யாருனாலையும் வந்து பண்ண முடியாது. தொடர்ந்து வந்து இந்த பூஜையை வந்து பண்ணுங்கள். இது வந்து ஒரு சில நபர்களுக்கு வந்து காலங்கள் கொஞ்சம் அதிகமானாலும் ஆகும். ஒரு சில நபர்களுக்கு வந்து கொஞ்சம் டக்குனே இதாயிரும். அதுபோல் வந்து இது இந்த காட்டேரி பார்த்தீங்க அப்படின்னா நேரில் வந்து அக்னி ஜுவாலையாக வந்து பிரசன்னமாகக்கூடியது. அதே போல் வந்து உங்ககிட்ட வந்து எதுவும் வந்து பேசவும் பேசாது, எதுவும் பண்ணாது, அக்னி ஜுவாலையாக வந்து பிரசன்னமாகும் அப்படின்னு வந்து சுவடிகள் வந்து சொல்லியிருக்கு. அதே போல் வந்து எதுவும் வந்து பேசாது. நீங்கள் வச்சிருக்கக்கூடிய பாவையில் வந்து இந்த காட்டேரியானது வந்து ஐக்கியமாயிக்கும். நீங்கள் அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இதை வந்து நீங்கள் வச்சு நீங்கள் பாட்டில் வந்து வழிபடலாம். அதே போல் மாந்திரிய காரியங்கள், நான் சொல்கிறது அதர்வன மாந்திரிய காரியங்களை அனைத்துமே வந்து இந்த காட்டேரியானது பண்ணக்கூடியது. அதே போல் வந்து குறியும் வந்து சொல்லும். அதே போல் வந்து ஏவல் வேலை வந்து நீங்கள் என்ன ஏவல் வேலை கொடுத்தாலும் வந்து ஆடும். அதே போல் வந்து இன்னொன்று ஒன்று சொல்ல மறந்துட்டேன். அது என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் இந்த காட்டேரியை வந்து உபாசனை எடுத்துட்டீங்க, அதை வந்து உங்களுக்கு வசியப்படுத்திட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து யாருனாலையும் வந்து ஏவல் பண்ண முடியாது. இது வந்து ஒரு முக்கியமான விஷயம். யாரும் வந்து ஏவல் வந்து பண்ண முடியாது. உங்களுக்கு யாரேனும் வேறு எதுவும் மாந்திரிகரோ யாரும் வந்து ஏவல் பண்ணணும்னு நினச்சாங்க அப்படின்னா இதை அன்றைக்கு இரவே போய் அவங்க கனவுல போய் காட்டிடும். நான் யார், நான் யாருக்கு துணை இருக்கிறேன் அப்படின்றத போய் காட்டிடும். அதற்கு மேலே வந்து அவங்க ஏவல் இது போலலாம் வந்து பண்ண மாட்டாங்க. சும்மா வந்து காட்டிட்டுலாம் மட்டும் வராது, அதே போல் கொஞ்சம் மிரட்டிட்டு வரும். மீறி எதுவும் ஏவலுக்கான எதுவும் பண்ணுனாங்க அப்படின்னா அவங்களோட குடும்பத்தையே வந்து சின்ன பின்னமாக்கி விட்டுட்டு வந்துடும். இப்போ ஒரு மாந்திரிகர் வந்து பண்ணுறாங்க அப்படின்னா முடிஞ்ச வரையும் அவங்க குடும்பத்தை வந்து இது பண்ணும். இல்லை ஒரு நபர் வந்து பணம் கொடுத்து ஒரு மாந்திரிகர்கிட்ட பண்ண சொல்கிறாங்க அப்படின்னா அது யார் வந்து பணம் கொடுத்து அந்த மா ஏவல் வேலையை வந்து பண்ண சொன்னாங்களோ அவங்கள போய் குடும்பத்தையே வந்து சின்ன பின்னமாக்கி விட்டு வந்துடும். குடும்பத்தையே வந்து ஒன்றுமில்லாமல் பண்ணி விட்ரும். அதே போல் வந்து இந்த காட்டேரியானது ஏவலுக்கு ஒரு வீட்டுக்குள்ளே வந்து நுழையுது அப்படின்னா முதல்ல வந்து அவங்க குலதெய்வம் வந்து அவங்கள விட்டுட்டு போயிடும். ஆனால் இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட குலதெய்வமோ இல்லை ஒரு இஷ்ட தெய்வமோ வந்து வணங்கிட்டு ஒரு உத்தரவு வந்து கேட்டுட்டு அதற்கடுத்து வந்து இந்த காட்டேரி பூஜையை வந்து ஆரம்பிங்க. நான் பார்த்தீங்க அப்படின்னா ஆரம்பத்தில் வந்து இந்த காட்டேரி வசியம் எடுக்கணும், இந்த காட்டேரி ஈசி காட்டேரி வசியம் வந்து எடுக்கணும் அப்படின்னு குரு மூலியமாக வந்து கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். அதே போல் குரு சொன்ன விஷயம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, உன்னோட தெய்வம் வந்து அனுமதிச்சிச்சு அப்படின்னா நீ தாராளமாக வந்து இதை பண்ணு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். நான் பார்த்தீங்க அப்படின்னா காளிக்கிட்ட வந்து உத்தரவு கேட்குறப்ப இதுக்கு வந்து காளி வந்து உத்தரவு வந்து கொடுக்கல. அதனால் வந்து நான் வந்து இந்த உபாசனையை வந்து கண்டிப்பாக வந்து பண்ணலை. ஏன்னா நம்ம வணங்கக்கூடிய குலதெய்வமோ இல்லை ஒரு இஷ்ட தெய்வமோ பார்த்தீங்க அப்படின்னா இது வழி விடலை அப்படின்னா அந்த காட்டேரியானதை உள்ளே வர விடாது. இப்போ நம்ம தெய்வம் வந்து இருந்துச்சு அப்படின்னா இந்த காட்டேரியை வந்து உள்ளே நுழை வீட்டுக்குள்ளேயே வந்து நுழைய விடாது. அதே போல் வந்து இந்த பூஜையை வந்து நீங்கள் முதல் முதலாக என்னைக்கு வந்து ஆரம்பிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அமாவாசை நாளில் தான் வந்து ஆரம்பிக்கணும். அது வந்து இரவு நேரத்தில் தான் வந்து ஆரம்பிக்கணும். அது வந்து நடுநிசை நேரம் ஒரு பன்னெண்டு மணி அந்த டயத்தில் தான் வந்து நீங்கள் முதல் முதலாக வந்து ஆரம்பிக்கணும். அதே போல் வந்து தொடர்ந்து வந்து இதே போல் பன்னெண்டு மணிக்கே வந்து பண்ணுங்கள். நீங்கள் பூஜை பண்ணக்கூடிய இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா சாம்பிராணி புகை வந்து நிறைஞ்சு இருப்பது போல் வந்து பார்த்துக்கங்க. அந்த அறையில் வந்து வேறு யாரும் வந்து இருக்கக்கூடாது. திசை பார்த்தீங்க அப்படின்னா வடக்கு திசையை நோக்கி வந்து இந்த பூஜையை வந்து நீங்கள் வந்து பண்ணணும். இல்லை அப்படின்னா அந்த பாவையை வந்து வடக்கு திசையில் வந்து வச்சுட்டு உங்கள் முகமாக வந்து பார்ப்பது போல் இருந்துட்டு நீங்கள் தெற்கு பக்கமாக இருந்து தாராளமாக வந்து இந்த பூஜையை வந்து நீங்கள் வந்து பண்ணலாம். இந்த வீடியோ பதிவில் உங்களுக்கு வேறு எதுவும் சந்தேகம் இருந்தாலும் சரி, இல்லை நான் எதுவும் உங்களுக்கு சொல்ல மறந்துட்டாலும் சரி, கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. இல்லை அப்படின்னா என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து மெசேஜ் வந்து பண்ணுங்கள். கால் பண்ணுறதை காட்டிலையும் மெசேஜ் வந்து பண்ணுங்கள். நான் ஒரு சில நேரம் வந்து ஃபோன் எடுப்பேன், இல்லை எடுக்காமல கூட இருப்பேன். ஆனால் வாட்ஸ்அப்பில் வந்து மெசேஜ் பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து நான் எப்போ பார்க்குறேனோ அப்போதைக்கு வந்து ரிப்ளை பண்ணுவேன். இந்த வீடியோ பதிவு பிடிச்சி வீடியோ வந்து லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு நாலு பேருக்கு வந்து ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா உங்களுக்கு தேவைப்படலை அப்படின்னாலும் அடுத்தவங்களுக்கு வந்து தேவைப்படலாம். அதனால் வந்து முடிஞ்ச வரையும் ஒரு நாலு பேருக்கு வந்து ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி, வணக்கம்.